ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்மம் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற அவருடைய லீலைகளை பற்றி பார்த்துட்டுருக்கோம். போன எபிசோடில் நம்ம வந்து சுவாமி சமர்த்தர் ரொம்ப அற்புதமாக பன்னெண்டு வருஷங்கள் மங்கள்வேடாவில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கார். மங்கள்வேடாவில் அவர் இருந்தப்போ அவர் வந்து அந்த பன்னெண்டு வருஷத்தில் முடிஞ்ச வரைக்கும் அவர் தனிமையை தான் விரும்பினார். எல்லா விஷயங்களையும் அவாய்ட் பண்ணி, ஜனங்கள் வர்றது போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் தனிமையில் இருந்து அவர் ஏதோ தியானம் பண்ணி அந்த மாதிரி இருக்கணும்னு தான் அவர் விரும்பினார். இருந்தாலும் அவருடைய அவதாரத்துடைய விசேஷத்தினால அவர் அவருடைய விருப்பத்தையும் மீறின மாதிரி சில பேருக்கு பாக்கியம் கிடச்சி அவ அவருடைய தரிசனம் பெற்று அவளுக்கு எவ்வளவோ வாழ்க்கையில் விசேஷங்கள்லாம் நடந்து அவளுடைய வியாதிகள் நிவர்த்தியாகி கஷ்டங்கள் நிவர்த்தியாகி ஆன்மீகத்தில் அவளுக்கு நிறைய வழி கிடச்சி அவெல்லாம் முன்னேறியிருக்கா. இது எல்லாமே சுவாமியுடைய கிருபை தான். ஆனால் அவர் இருந்தது வந்து பன்னெண்டு வருஷம்னு சொல்கிறது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பன்னெண்டு வருஷங்கிறது எவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மங்கள்வேடாவும் அவ்வளோ விசேஷமான பூமி, அவ்வளோ புண்ணிய புருஷர்கள்லாம் அங்கே வாழ்ந்திருக்கா. அதனாலேயே சுவாமி அங்கே மங்கள்வேடாவில் வந்து தபஸ் பண்ணி பன்னெண்டு வருஷம் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அங்கே இருந்திருக்கார். அதனால் அந்த மங்கள்வேடாவுடைய சுவாமி சமர்த்த லீலாமிருதம் நமக்கு கிடச்சிருக்கிறது ரொம்ப கொஞ்சம்தான், ரொம்ப கொஞ்சம்தான் நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம அதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவே எவ்வளோ ஆச்சரியமாக எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். அப்போ அந்த மங்கள்வேடாலேருந்து சுவாமி அந்த பன்னெண்டு வருஷத்தை முடிச்சுட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரைக்கும் மங்கள்வேடாவில் இருந்தவர் அங்கேருந்து கிளம்பி பண்டரிபுரம் வழியாக மோகோல் வர்றார். சுவாமி அப்படி பண்டரிபுரம் வழியாக மோகோல் வரும்போது அங்கே பீமா நதி கரை புரண்டு வெள்ளம் ஓடின்னு இருக்கு. எக்கச்சக்கமாக மழை பெஞ்சு வெள்ளப்பெருக்கு அப்படி ஓடின்னு இருக்கு. சுவாமி அங்கே வரவர் என்ன பண்ணுறார், நம்ம எப்படியாவது அந்த கரை அந்த பக்கம் போகணும் கரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அங்கே பார்க்கும்போது ஒரு படகு கூட ஓடவே இல்லை. அவர் போய் படகோட்டிகள்கிட்டலாம் சொல்கிறார், கொஞ்சம் யாராவது ஒருத்தர் என்னை அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுருங்களேன்னு அப்படியே ஒரு கெஞ்சற மாதிரி துணியில் கேட்குறார். இந்த லீலையை பாருங்களேன், அவரால் நினச்சா ஒரு நிமிஷத்தில் இங்கேருந்து அங்கே போக முடியாதா? இருந்தால் கூட அவர் அப்படி கேட்டு பார்க்குறார். யாருமே வர்றதுக்கு ரெடியாக இல்லை, பயமாக இருக்குது எல்லாருக்கும். ஏன்னா அவ்வளோ வெள்ளம் கரை புரண்டு ஓடுறது. அப்போ போய் யாராவது போட்டை எடுப்பாளா? அதனால் அவளுக்கு சுவாமியுடைய மகாத்மியமும் தெரியாது. அதனால் அவள் வந்து நாங்கள் வரமாட்டோம் வரமாட்டோங்கிறா. சுவாமி அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவர் தன்னுடைய லீலையை காமிக்கிறார். அப்படியே தண்ணியில் இறங்கி நடந்து போகிறார். வெள்ளம் கரை புரண்டு ஓடுறது நம்மளே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட காரு லாரி எல்லாமே அடிச்சுன்னு போகிற அளவுக்கு வெள்ளம் போகிறது. அந்த மாதிரி வெள்ளத்தில் சுவாமி ஈஸியாக நடந்து அந்த கரைக்கு போய்ட்டார். இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டேன்னா, சுவாமி அந்த கரைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தா அவர் முழங்கால் வரைக்கும் தான் நனைஞ்சிருக்கு, அதுக்கு மேலே நனையவே இல்லை. அப்படி சொல்லும்போதே உங்களுக்கு ஒன்று ஞாபகம் வரணுமே, நம்ம சாய் பக்தர்கள் எல்லாருக்குமே மேகா பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண விஷயம் ஞாபகம் இருக்கா? கலையத்தில் தீர்த்தத்தை கொண்டு வந்து சாய் பாபாவை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியே ஆகணும்னு சொல்லி கங்கையிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்திருக்கேன்லாம் சொல்லி அவர் கோதாவரியிலேருந்து வேறு போய் தண்ணியை கொண்டு வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணுறார். அப்போ பாபா என்ன சொல்கிறார், மேகா இதெல்லாம் எனக்கு வந்து நானே ஒரு ஃபக்கீர், எனக்கு இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாரு. மேகா அதெல்லாம் கிடையாது, சிவனுக்கு கங்கையில் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும், அதனால் சிவனுக்கு அபிஷேகம்னு ரொம்ப பிடிக்கும், அதனால் நீங்கள் தான் என்னுடைய சிவன் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணும்போது பாபா என்ன சொல்கிறார், அப்போது அட்லீஸ்ட் தலையிலையாவது கொஞ்சம் ஊற்றுறதோடு நிறுத்திக்கோ, உடலுக்கு தலை தான் பிரதானம், சிரசு தான் பிரதானம் சொல்லி கேட்குறார். அவன் சரின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். அவனுடைய ரொம்ப பக்தி ப பரவசத்தினால கொட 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 கொடன்னு அப்படியே பாபா உடம்பு முழுக்க கொட்டிடுறான். கொட்டிட்டு அந்த கலையத்தை தள்ளி வச்சுட்டு இப்படி பாபாவை பார்த்தா அவன் பெரிய ஆச்சரியமாகவும் பயமாகவும் படுறது. பாபாவோட தலை மட்டும்தான் நனைஞ்சிருக்கு, உடம்புல எங்கேயுமே தீர்த்தம் படவில்லை. அது மாதிரி சுவாமி சமர்த்தர் இந்த கரை புரண்ட வெள்ளத்தில் வந்து கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து பார்த்தா அவருடைய முழங்கால் வரைக்கும் மட்டும்தான் நனைஞ்சிருக்கு. அந்த லீலையை பார்த்தவெல்லாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணினவாளாக இருப்பாள். அதனால் அவள் எல்லாருமே உடனே ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தான்னு சத்தம் போடுறான். அப்படியே அந்த பண்டரிபுரத்துலேருந்து அந்த பீமா நதியை கடந்து, அந்த பீமா நதியில் இன்னொரு விசேஷம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். அதுக்கு பேர் பீமா நதின்னு இருந்திருந்தா கூட இன்றைக்கி அந்த நதிக்கு பேர் சந்திரபாகா. இதுலேயும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரபாகாவில் வந்து பண்டரிநாதன் விட்டலனுக்கு கா காட் விட்டலனா வந்து காட்சி கொடுக்கும்போது புண்டலிகன்ட்ட புண்டலிகன்ட்ட உனக்கு என்ன வேணும்னு கேளுன்னு சொல்லும்போது அவர் தன்னுடைய தா தாயார் தகப்பனாருக்கு பண்ணக்கூடிய அந்த சிஸ்ருஷைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அவளுக்கு பண்ணக்கூடிய அந்த உபச்சாரங்கள்லேயே ரொம்ப குறியாக இருக்கிறதுனால அவள் சொல்கிறா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு வயசாகிடுத்து, அவளுக்கு நதி ஸ்நானம் பண்ண முடியல, அதனால் இந்த பீமா நதியை கொஞ்சம் இப்படி லேசாக வளைச்சி விடுங்களேன் அப்படின்றார்.
உடனே சுவாமி அப்படியா பாரு, எது கேட்டாலும் நீ உங்கள் அப்பா அம்மாக்காக தான் கேட்குற, உனக்குன்னு கேட்கல பாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அதனால் என்னை இதோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீமா நதியோடைய தீரத்தை அப்படி வளைச்சு லேசாக இவங்க வீட்டு வழியாக போகிற மாதிரி பக்கத்தில் பண்ணுறார். அதுதான் அந்த சந்திரனுடைய பிறை மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதனால் அதுக்கு பேர் சந்திரபாகான்னு பேர். பூமியிலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான தீர்த்தம் சந்திரபாகா. யாருக்கெல்லாம் மனசில் தாபங்கள் இருக்கோ விடாமல் ஏதாவது ஒரு தரமாவது போய் சந்திரபாகாவில் ஸ்நானம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆஷாட மாதத்தில் அதுவும் பண்டரிபுரம் போகிறது ரொம்ப விசேஷம். இதை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் நமக்கு ஞாபகம் வரும். ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் தொடர் தொடராக வரும். ஆதிசங்கரர் இருந்த காலத்தில் அவள் அம்மாவுக்கு நதி ஸ்நானம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்கார், அவருடைய தப்போபலத்தினால அங்கே இருந்த நதியை அவள் வீட்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி வளைச்சி விட்டுருக்காரு. இப்போ கூட நீங்கள் காலடி போய் பார்த்தீங்கன்னாக்க அந்த நதி பிரவாகம் தெரியும். ஒரு இடத்துல வந்து தனியாக பிரிஞ்சு ஒரு கிளை நதியாக வந்து அவங்க வீட்டை தொட்டுட்டு போகும். அது மாதிரி புண்ணிய புருஷர்களுக்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். இந்த சந்திரபாகா நதி ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் சுவாமி என்ன பண்ணுறாரு, அவருடைய சங்கல்பம் என்னன்னு கேட்டேன்னா நம்ம சஞ்சல பாரதி சஞ்சாரம் தானே அவருக்கு. அங்கேருந்து கிளம்பி பண்டரிபுரம் வழியாக மோஹோல் அப்படிங்கிற இடத்த அடையிறார். மோஹோல்ங்கிற விஷயமும் இடமும் ரொம்ப விசேஷமான இடம். மோஹோலில் வந்து சுவாமி அஞ்சு வருஷம் தங்கியிருந்திருக்கார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் அஞ்சு வருஷம் அங்கே தங்கியிருந்திருக்கார். அங்கே போன உடனேயே அவர் என்ன பண்ணுறார், ஸ்ரீ கணேஷ் சோஹோனி அப்படின்னு ஒரு பக்தர், அத்தியந்த பக்தர், அவர் வீட்டில் போய் தங்குறார் சுவாமி. அந்த ஸ்ரீ கணேஷ் சோஹோனி வீட்டில் போய் தங்கினோடனே அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமியை வந்து உபச்சாரங்கள்லாம் பண்ணி டெய்லி பஜனைகள் கீர்த்தனைகள் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக பிரமாதமாக நடந்துட்டுருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது அந்த காலகட்டங்களில் கரெக்டாக இப்போ பாருங்கள், நம்ம பேசுகிற டயத்துலேயும் கணேஷ் சதுர்த்தி வரப்போகிறது. அதே மாதிரி அந்த இடத்துல கணேஷ் சதுர்த்தி கொண்டாட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறது. ஆரம்பிக்கும்போது திடீர்னு சுவாமி என்ன பண்ணுறார், அவங்க வீட்டை விட்டு வெளியில் வந்துடுறார். வெளியிலையோ மழை சோன்னு பெய்யுறது, ஒரே இருண்டு பயங்கர மேகங்கள்லாம் சூழ்ந்து வெளிச்சமே இல்லாமல் அவ்வளோ தூரம் மழை பெய்யுறது. சுவாமி தடதடன்னு வெளியில் வந்துட்டு, நான் இனிமேல் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், உங்கள் வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோச்சிந்து கடகடன்னு கிளம்பிட்டுறார். அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே பயமாக போய்டுறது, என்ன தப்பு நடந்தது, ஏன் சுவாமி இப்படி பண்ணுறாரு, ஏன் சுவாமி இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிட்டு இருக்கும்போது கணேஷ் சோகோனி மட்டும் ஓடுறார். ஓடி, சுவாமி சுவாமி எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க, வாங்க ப்ளீஸ், எவ்வளோ மழை பெய்யுறது பாருங்கள், உள்ளே வாங்கலாம் கொஞ்சம் கெஞ்சும்போது அதெல்லாம் முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். அப்பவும் விடாமல் அவர் பின்னால் கொஞ்சம் தூரம் துரத்தின்னு போகிறார் அந்த மழையிலையும். அவருக்கு தெரியுது சுவாமி இனிமேல் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுலேருந்து மாற மாட்டாருங்கிறதுனால, சுவாமி இனிமேல் நான் உங்களை எப்போ பார்க்கறது அப்படின்னு கேட்டு கெஞ்சுறார். அப்போ சொல்கிறார் அவர் வந்து, மாம்பழ சீசன் வரும்போது பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிடுறார். அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு சுவாமி வந்து காட்டுக்குள்ளே போயிட்டார். காட்டுக்குள்ளே போனோடனே இந்த சோகோனி கொஞ்சம் வருத்தத்தோடு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தோடனே இவ அந்த கணேஷ் சதுர்த்தி கொண்டாட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது ஏன் சோகோனி வீட்டை விட்டு அவர் வெளியில் போயிட்டு ஏன் வரமாட்டேன் உங்கள் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது சுவாமி அப்போயே சொல்கிறார் கிளியராக, உன்னுடைய ஒழுக்கம் எனக்கு பிடிக்கல, நீ ஒழுக்கத்தில் தனி மனித ஒழுக்கத்தில் நீ பிறவிட்ட, அந்த பிறழ்ந்ததுனால நான் இனிமேல் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், சோஹோனிக்கு எவ்வளோ பக்தராக இருந்தால் கூட ஒரு லேடி மேலே ஆசை. அதனால் அந்த காமக்கிழத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு காமக்கிழத்தியை வீட்டில் வச்சுட்டு அவர் இருக்கிறதுனால சுவாமிக்கு அந்த விஷயம் பிடிக்க மாட்டேங்கிறது. இந்த மாதிரி நம்மளுடைய தர்மங்களை மீறி நம்மளுடைய காம இச்சைக்கு ஆசைப்பட்டு அந்த ஒரு ஒரு லேடியை வீட்டில் வச்சுருந்ததுனால சுவாமி வெளியில் போயிட்டார். எவ்வளோ பெரிய விஷயத்தை இழந்துட்டார் பாருங்க. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப ஈஸியாக நம்ம டெம்டேஷனால் பல விஷயங்களை மிஸ் பண்ணிடுறோம். இப்போ வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தருடைய சமீபத்தையே இழந்து அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டார். வந்தால் கூட அப்போவும் அவருக்கு அது உரைக்கலை. ஏன் உரைக்கலைன்னு கேட்டீங்கன்னா, அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு, காமத்தில் ஈடுபாடு. அந்த மாதிரி அவர் வந்து ஆசைப்பட்ட பெண்ணை வீட்டில் வச்சுட்டுருக்கார். அந்த காலகட்டங்களில் ரெண்டாவது சான்ஸ் பாருங்கள் அவருக்கு. அவர் வந்து அரசாங்கத்தில் வேலை பார்த்துட்டுருக்கார். அப்போது அவருடைய மேலதிகாரி அங்கே வரார். மேலதிகாரி அங்கே வந்துட்டு ஆடிட் பண்ணுற மாதிரி வந்துட்டு எல்லாம் பண்ணும்போது அவர் இவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டுவிட்டு, ஏன் இந்த மாதிரி இருக்கான் இவன், இவ்வளோ நல்லவனாக இருக்கான், ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுட்டுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறார். இது மாதிரி நீ எல்லா இடத்துலையும் உன்னுடைய பேர் கெட்டு போயிருக்கு, நீ அரசாங்கத்தில் வேலை பார்க்குற, பொறுப்பாக இருக்கணும், உன்னை வச்சு தான் எல்லோரும் அரசாங்கத்தையும் வந்து மதிப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ரொம்ப எக்ஸாம்பிளாக இருக்கும்போது ஒழுங்காக நடந்துக்கணும் அப்படின்லாம் அவர் அட்வைஸ் பண்ணுறார். அட்வைஸ் பண்ணி இது உனக்கு நல்லது இல்லைன்னா சொல்லும்போது அந்த மயக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அவள் யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது, சுவாமி சொல்லியே கேட்கல, அதிகாரி சொல்லியே கேட்க போகிறார். இவர் கொஞ்சம் வெறப்பாக அதிகாரிகிட்ட சொல்கிறார், என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்க, மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், இது என்னுடைய தனி வாழ்க்கை, என்னோடய வாழ்க்கை ப்ரைவேட் லைஃப்பில் நீங்கள் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னு சொன்னோன்னா அவர் கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு சரி நீ எக்கேடு கெட்டோ போ அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அவர் போயிடுறார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய சில தவறுகள்லாம் சேர்ந்து இதெல்லாம் வச்சு அவர் மேலே வழக்கு போட்டுறாங்க. வழக்கு போட்டோடனே அவர் லைஃப்பில் துன்பங்கள் அப்போ தான் ஆரம்பிக்கிறது. இவர் லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக சுவாமி மேலே பக்தியோடு எல்லாம் பண்ணிட்டு இருந்தவர், சுவாமியோட சமீபத்தில் வச்சு சுவாமி உபச்சாரம்லாம் பண்ணிட்டு இருந்தவர், இந்த ஒரு சின்ன விஷயத்தினால எவ்வளோ தவறுதி வாழ்க்கையிலேருந்து பிறழ்ந்து அவர் வந்து கஷ்டப்படுறாருங்கிறத பாருங்கள். அது மாதிரி அவர் மேலே கேஸ் போட்டவுடனே அவருக்கு வந்து அவருடைய போராத காலம் க்ளீனாக அதெல்லாம் இது பண்ணி அவரை வந்து வேலையிலேருந்து தூக்கிடுறாங்க.
இப்படி வேலையிலேருந்து தூக்கிட்டாங்கன்னா, வேலையிலேருந்து தூக்கியாச்சு, அகங்காரத்தோடு அவர் வேறு ஒரு லேடியை வேற வச்சுட்டுருக்கார், அவளை வேற பரி பரிபாலனம் பண்ணணுன்னா அதுக்கு வேற பணம் செலவாகும். அது எல்லாமே எப்படி ஒரு கஷ்டமான நிலை வந்து அவருக்கு வந்துருதுன்னு பாருங்கள். இது எதுக்காகன்னு கேட்டால் இந்த தனி மனித ஒழுக்கங்கிறது அவ்வளோ முக்கியம். அதுக்கு தான் சுவாமி சமர்த்தர் வரும்போதே என்ன சொல்கிறார், எல்லா தத்த அவதாரங்களும் சொல்கிற மாதிரி வாழ்க்கையை எல்லாரும் அனுபவிங்கோ, தர்மத்தை மீறாமல் அனுபவிங்கோ, தர்மத்தை மீறாமல் அனுபவிக்கணும். ரெண்டாவது, நமக்கு எப்போவுமே ஆதாரமாக இருக்கக்கூடியது இறை பக்தி. நம்ம இறைவன் மேலே பக்தியை செலுத்திட்டு தர்மத்தை மீறாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் அனுபவிங்கோ, இந்த விஷயங்கள் எல்லாமே அல்ப சந்தோஷங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுங்கோ அப்படின்னு சொல்லி சுவாமி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறார் இல்லையா. அது மாதிரி இவனுக்கு பண்ணியும் அதுக்கு அடுத்த ரெண்டாவது வார்னிங் கொடுத்தும் அவன் கேட்காதனால என்ன ஆகும், எப்போவுமே அடிப்பட்டாதான் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த அடி அவனுடைய வேலையே போய்டுறது, அவனுக்குள்ள வருமானங்கள்லாம் போயிடுறது. இப்படியாகப்பட்ட இருக்கக்கூடிய கணேஷ் சோஹோனி இதிலேருந்து எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எல்லா விஷயங்களுக்குமே ஒரு தீர்வு இருக்கு இல்லையா. அதனால் அந்த தீர்வு எப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.